உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க, நிறைய பேர் உங்களோட தொடர்பு கொண்டு கதைச்சதான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கதைச்சிருக்கிறீங்க. ஏன்னா பழைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலி பற்றிய ஒரு உண்மைத்தன்மையை அறியணுன்றதுக்காகவும் சரி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக இந்த காணொலியில் ஈர்க்கப்பட்டு என்ன ஈர்க்கப்பட்ட ஆக்களும் சரி, நிறைய பேர் ஐயோட எடுத்து கதைச்சிருக்கிறீங்க, ஃபோன் பண்ணி கதைச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அவருடைய நம்பர் வந்து நான் போன க வீடியோவில் தந்திருந்தேன். அதனால் வந்து கதைச்சிருந்தீங்க. அவருக்கெல்லாம் மிக்க மிக்க நன்றியை சொல்லுவோம். என்ன நன்றியை சொல்லிக்கொண்டு மற்ற பார்த்தீங்கன்னா இப்பயும் உங்களுக்கு எதுவும் டவுட்டுகள் இருந்துன்னு சொன்னால் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் நேரடியாக எடுத்து கதைச்சு கொள்ளலாம்.
ஆமாம்.
முக்கியமாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கேள்விகள் கொண்டு வந்திருக்கிறேன். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். வயாவிளாண்ட பாதை வந்து விடுவிக்கப்பட்டது. இப்போ தற்பொழுதைய நிலைமையில வந்து அந்த இடங்கள் வந்து எப்படி எப்படி எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கு?
முந்தின அரசாங்கத்திலே அப்போது ஜனாதிபதியாக இருந்த
ரணில்
ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய தலைமையில் பெரியொரு விழாவாக ஒரு சில காணிகள் விடுபட்டிருந்தன. ஆனாலும் உடனடியாக காணிக்குள் போக அனுமதி கிடைக்கவில்லை. பின்னர் காணிக்குள் போக அனுமதி கிடைத்தது. இன்னும் அங்கு காணி உரிமையாளர்கள் ஒரு நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. அரசு மாறிவிட்டது. அடுத்த முறை யாழ் பலாலி ரோட்டிலே வயாவிளான் சந்தி வரைக்குமான பாதையும், வயாவிளான் சந்தியிலிருந்து அச்சுவேலி போகின்ற பாதையும் மிகவும் அமைதியாக திறக்கப்பட்டது. எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. நிறைய மக்கள், வயாவிளான் மக்கள் அல்ல, ஏனைய இடத்து மக்களும் வந்து பார்வையிட்டு பரவசமடைந்து சென்றார்கள். அந்த காலங்களிலே மதிப்புக்குரிய ஆளுநர் வேதநாயகன் அவர்களால் அந்த விடப்பட்ட காணிகளுக்குரிய பாதைகள் செப்பனிடப்பட்டு தரப்படும் என்றும், மின்சார வசதிகள் செய்து தரப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. அதற்குரிய வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என நம்புகின்றோம். கூடிய விரைவிலே அவற்றினை
வேலை நடைபெறுகிறதா நீங்கள் கண்காணிச்சிங்களா?
இல்லை, இப்போ இன்னும் தொடங்க இல்லை, மின்சாரம் இன்னும் வர இல்லை, பாதைகள் இன்னும் வர இல்லை. அப்போ அவை கூடிய விரைவிலே செய்து தந்தால் அந்த நிலங்கள் தொண்ணூறு வீதம் விவசாயத்துக்குரிய நிலங்கள். அப்போ அங்கே விவசாயம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே தயவு கூர்ந்து இந்த விடப்பட்ட காணிகளுக்கு முதலில் மின்சார வசதிகளையும் பாதை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்றும் தயவாக ஆளுநர் அவர்களுக்கு விண்ணப்பிக்கின்றோம். ஏனைய காணிகளையும் விடுவித்து தந்தால் இந்த வயாவிளான் பகுதியில் இருக்கின்ற மக்கள், யுத்தத்தை முதலில் சந்தித்தவர்கள் வயாவிளான் பகுதி மக்கள்தான். இறுதியாகவும் சந்திக்க இருக்கிற சந்தித்ததும் அவர்கள்தான். ஆகவே இந்த ஏனைய காணிகளை விடுவித்தால் மிகவும் நன்றியுடையவர்களாக இருப்போம். ஆகவே எவ்வளவு தூரம் இந்த காணிகள் விடுவிக்க முடியுமோ அவர்கள் துரிதமாக அவற்றை விடுவித்து தந்த தருமாறு தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஓ சொல்லுங்க.
முக்கியமாக இந்த காணி விடுவி விடு காணி விடுவிக்கும் பொழுது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள் நடந்து கொண்டிருந்தது. நான் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறலை.
ஓ
தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய போனஸ் ஆசனத்தோட நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருக்கிறோம். நீங்கள் அவர்களை இதுவரைக்கும் சந்திச்சீங்களா? அவர்கள்ட்ட ஏதாச்சும் இதை பற்றி முறையிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை, இப்போ என்னென்னு சொன்னால் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டவுடன் மிகவும் நேர்மையான ஒரு அதிகாரி எங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார் ஆளுநராக.
ம்
அப்போ நாங்கள் இந்த ஆளுநரோடு இந்த தொடர்புகளை வைத்து இவற்றை செய்யத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த பாதை சாதாரணமாக விடுபட்டது. ஆளுநர் கூட விடுபட்ட இடத்துக்கு அந்த நேரம் வரை இல்லை, பிறகு பின்னர் வந்தாரோ எனக்கு சரியாக அது தெரியவில்லை. ஆகவே நாங்கள் இந்த விடுவிப்பு சம்பந்தமாக பிரமாண்டமாக அரசு கொண்டாடவில்லை. தேர்தல் நேரம் அது பிரச்சார நடவடிக்கையாக இருக்கும் என்றும் கூறப்பட்ட கூறிவிடுவினம் என்பதற்காக அதை செய்யவில்லை.
ம்
ஆகவே இப்போ தேர்தல்கள் முடிந்து புதிய அரசும் அமைக்கப்பட்டு ஜனாதிபதியுடைய அக்ராசன உரை நிகழ்த்தப்பட்டு அடுத்தடுத்த நாள் பாராளுமன்றத்திலே அதுக்குரிய விவாதங்கள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த காலத்திலே எங்களுக்கும் விடுபட்ட காணிகளையும் விட்டு அடுத்தது விடுபட வேண்டி இருக்கின்ற காணிகளை விட்டு அந்த பகுதியிலே மூன்று பாடசாலைகள் இருக்கின்றன. வேலுப்பிள்ளை வித்தியாசாலை, சாதனா வித்தியாசாலை, சித்தி விநாயகர் வித்தியாசாலை. இந்த மூன்று பாடசாலைகளையும் இயங்குவதற்கு இந்த ப அரசிலே பாராளுமன்றத்திலே நிறைய படித்தவர்கள் பிரதிநிதிகளாக வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த கல்விக்கு எந்தவித சீர்குலைவும் இல்லாமல் அந்த பாடசாலைகளை இயங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணிவோடு ஆளுநரை கேட்டுக்கொள்கின்றேன்.
தற்போது மூன்று பாடசாலைன்னு சொல்லியிருந்தீங்க.
ஓம்
இப்போ அந்த அந்த பாடசாலை மாற்று பாடசாலை தற்போது இயங்குதா? இங்கே என்ன மாதிரி இருக்குது?
ஓ ஒரு பாடசாலை வயாவிளான் மத்திய மகா வித்தியாலயத்திலே இயங்குகின்றது, ஸ்ரீ வேலுப்பிள்ளை வித்தியாசாலை. சாதனா பாடசாலை பலாலி ட்ரைனிங் காலேஜில் ஆசிரியர் பயிற்சி கலாசாலைக்குள்ளே தான் இயங்கியது முதல்.
ஆ.
தற்பொழுது அது இராணுவத்தின் வசம் இருக்கின்றபடியால் அந்த பாடசாலை இயங்கவில்லை. அடுத்தது சித்தி விநாயகர், அதுவும் பலாலி இராணுவ தளத்துக்கு அருகாமையில் இருந்தபடியால் அதுவும் இயங்காமல் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது விடுபட்ட காணி அதில் ஒரு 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 பதினஞ்சு மீட்டர் தள்ளி அந்த அவ்வளவு ஒரு கொஞ்சம் இடம் விட்டால் வெளுப்பிள்ள வித்தியாசாலை பில்டிங் அதெல்லாம் இருந்தது. இப்போ டெம்பரரி கட்டுறத்தில்
ம்.
ஏராளமான பிள்ளைகளோட ஆரம்ப பாடசாலையாக இயங்குது. போன வருடமும் பதினெட்டு பிள்ளைகள் கொலசிப்பிலே பாஸ் பண்ணியிருந்தார் அந்த பாடசாலை.
ஆ. ஆ.
ஓ அது இடம்பெயர்ந்து ஒரு மூலைக்குள் இயங்கினாலும் கல்வியில் குறைவடையாமல் கல்வியாளர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். அது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த கல்லடி வேலுப்பிள்ளையின் ஞாபகார்த்தமாகத்தான் அந்த பாடசாலை அமைந்திருந்தது. ஆகவே அந்த பாடசாலையை விடுபட வேண்டும். அடுத்தது எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஆலயம் இருந்தது, பிள்ளையார் ஆலயம். முன்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விடுபட்டு விட்டு கொண்டிருந்தார்கள் வழிபாட்டுக்கு. இப்பொழுது ஒவ்வொரு நாளும் விடுகின்றார்கள். அந்த ஆலயத்தை புனரமைப்பதற்கு பயாவலான் வாழ்கின்ற ஏராளமான புலம்பெயர் தமிழர்கள் முண்டியடித்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் அந்த ஆலயத்தை நாங்கள் புனரமைப்போம் என்று. ஆகவே அந்த ஆலய புனரமைப்புக்கும், அது ஒரு பிள்ளையார் ஆலயம், அந்த புனரமைப்புக்கும் அனுமதி கொடுத்து கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஒரு முதுமொழி. ஆகவே அங்கே மீள குடியேறும் போது எங்களுக்கு அந்த பிள்ளையாருடைய துணை வேண்டும். ஆகவே அந்த பிள்ளையார் ஆலயத்தை கட்டுவதற்கும் எங்களுடைய ஆளுநர் அனுமதி பெற்று தர வேண்டும். அடுத்தது சிவன் கோயில். சிவன் கோயில் அப்படியே இருக்கின்றன, பெரிதாக அங்கே புனரமைக்க வேண்டிய அவசியம் ஏற்படையில்லை. ஆகவே அவற்றையும் செய்து தர வேண்டும். இன்னும் ஒரு விடயம், இது மிகவும் ஒரு பரிதாபத்துக்குரிய விடயம். மதிப்புக்குரிய ஆளுநர் அரச அதிபராக இருந்தபோது அப்போதைய ஆளுநராக சுரேன் ராகவன் இருந்தபோது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இருந்தபோது நான் இந்த எண்ணூற்றி ஐம்பது பேர்களுடைய காணிகள் சுவீகரிக்கப்பட்டு எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டது விமான நிலைய விஸ்தரிப்புக்காக. ஆகவே நான் ஒரு வினாவை தொடுத்திருந்தேன். அவர்களுக்குரிய அந்த நஷ்ட ஈட்டை பெற்றுக் கொடுத்தால் அவர்கள் தங்களுடைய அந்த காசிலே தாங்கள் எங்கேயாவது காணியை வேண்டி, அந்த காலத்திலே இந்திய வீட்டு திட்டம் ஐம்பதாயிரம் வீட்டு திட்டம் கொடுப்பட்டு கொண்டிருந்தது. அவர்களுக்குரிய அந்த வீட்டை கொடுத்து அவர்கள் கட்டி கொண்டிருப்பார்கள் என்று இன்றும் அது சம்பந்தமாக ஒரு தெளிவான முடிவு கடந்த கால அரசாங்கங்கள் ஒன்றுமே அதுக்கு தெளிவான பதில் இல்லை. நான் அன்று அதை கிளப்பிய போது ஆளுநர் சொல்லியிருந்தார் உடனடியாக கொடுக்கலாம் என்று சொல்லி.
இப்போ முக்கியமாக வந்து எண்ணூற்றம்பது ஏக்கரா எண்ணூற்றம்பது குடும்பம்.
எண்ணூற்றி ஐம்பது பேர்கள், எண்ணூற்றி ஐம்பது குடும்பங்கள் இந்த காணி
இந்த எண்ணூற்றம்பது குடும்பங்களும் வந்து இப்போ வந்து நஷ்டஈட்டை பெறுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறார்கள்.
தயாராக இருக்கணும், தயாராக இருக்கணும்.
ஆறு
ஓ இதுக்குள்ள மிகவும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மதிப்புக்குரிய எங்களுடைய ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுக்கும் ஒரு நூற்றி ஐம்பது பரப்பு காணிக்கு மேல் தோட்ட காணிகள் பரப்பு நூற்றி ஐம்பது பரப்புக்கு மேல் இருந்தது.
நூற்றி ஐம்பது பரப்பு
அது பிறகு குமார் பொன்னம்பலத்துக்கு மாறி இப்போது கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்திருக்க வேண்டும். என்றால் என்னிடம் இருக்கிற பதிவிலே ஜிஜி பொன்னம்பலத்தின் வாரிசுகள் என்றதான் இருக்குது. என்னிடம் இதுக்குரிய பதிவுகள் அத்தனையும் இருக்கின்றது. நான் சேகரித்த அதில் சுவீகரிக்கப்பட்ட ஆட்களின் உறுதியின் போட்டோ காப்பிகள் இதுகள் எல்லாம் நான் கைவசம் வைத்திருக்கின்றேன். ஆக இந்த ஒரு மனிதாபிமான முறையிலே மனிதாபிமான முறையிலே ஏனென்றால் நாட்டு இந்த நாட்டிலே பிறந்து நாடற்றவர்களாக வாழுகின்றது இந்த எண்ணூற்றி ஐம்பது குடும்பங்களும் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு எட்டு லட்சம் பேர் வெளிநாட்டில் நாடற்றவர்களாக இருக்கிறோம். அவர்களை நான் நாடற்றவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்கள் அங்கே நல்ல வசதியாக வாழ்கிறார்கள். இங்கே இது இந்த இதில் இருக்குது இது எண்ணூற்றி ஐம்பது
குடும்பங்களோட டீடைல்
எண்ணூற்றி எட்டு சாரி எண்ணூற்றி எட்டு பேர்களுடைய விவரங்களும் இருக்குது.
எண்ணூற்றி எட்டு.
ஆகவே இது சம்பந்தமாக ஆளுநர் அவர்கள் எங்களுக்கு ஒரு அறிவித்த தரும் பட்சத்தில் நான் தற்போது இருப்பவர்கள் அரைவாசி பேராவது நேரடியாக கூட்டிக் கொண்டு வந்து அந்த நஷ்ட ஈட்டை கொடுக்க நீங்கள் முன் வந்தால் கொடுத்து கொண்டிருக்கும் போதே நேவர்களும் வருவார்கள். ஆகவே தயவு செய்து ஒரு அந்த நானும் அந்த சமூகத்திலே இருக்கின்றபடியால் என்னுடைய காணி சுவீகரிக்கப்படவில்லை, அந்த சமூகத்திலே இருக்கின்றபடியால் இதுக்குரிய காலம் கனிந்திருக்கின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த காலத்தை விட்டால் இனிமேல் வருங்காலத்திலே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. ஆகவே மதிப்புக்குரிய ஆளுநர் அவர்கள் இதை கொஞ்சம் சிந்தித்து இதுக்குரிய தீர்வொன்றை எங்களுக்கு தருமாறு பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக நான் ஆளுநரை என்னுடைய சகாக்களோடு நேரில் சந்திக்கவும் விரும்புகின்றேன். நான் அனுமதி எடுத்து அவரை போய் சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றேன்.
முக்கியமாக இந்த பேரண்டு போட்டுட்டு இங்கே குப்பன் சீமா குப்பன் சீமாண்டு இது என்ன அர்த்தம்?
இதுகள் காணின்ற பெயர்.
காணி பேரெல்லாம்.
ஓ, இது வந்து குப்பன் சீமான்றது காணின்ற பெயர்.
ஆ ஆ
இந்த விஸ்வலிங்கம், கந்தசாமி, பூதர் சித்தன், சின்னையா பூரணம் மூன்று பேரும் குப்பன் சீமா காணி.
ஆ இங்கே இதில் எல்லாம் வேறு வேறு பேர்கள் இருக்கு. இப்போ காணிகளுக்கும் பேர் இருக்கு.
ஓம் ஆமாம், அந்த காணி காணிக்குரிய பேர் இருக்குது.
ஆ ரைட்.
இப்போ எங்கள் தேல வந்து இது எல்லாம் உறுதி காணிகள்.
ஆமாம்.
இப்போ வன்னியில் இருக்கிறதுகள் பொமிட்டு காணிகள்.
ஆ ரைட்.
சரி, இது உறுதி காணிகள், எல்லாத்தையும் பெறுமதியான காணிகள். ஆகவே அது அந்த
இதுகள் சம்பந்தமாக நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைச்சு இதுக்கான தீர்வுகளை தே தேடலான்னு நினைக்கிறீங்களா?
அவர்கள் பிச்சைக்கார பொண்ணாகத்தான் இதை பார்த்தார்கள்.
தற்போதுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை, ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நாலு பாராளுமன்ற
அது அவர்களோட நான் இன்னும் தொடர்பு கொள்ளவில்லை. அவர்களோடு தொடர்பு கொள்வதற்கு முன்னராக எங்களுக்கு வசதியாக எங்களுடைய ஒரு முற்றும் தெரிந்த ஒரு ஆளைத்தான் ஜனாதிபதி ஆளுநராக எங்களுக்கு தந்திருக்கின்றார். அது எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். ஆகவே நாங்கள் ஆளுநர் மூலமாக இதை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன்.
முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குறவர்கள் நினைப்பினா இங்கே பாருங்க, கட்டுக்கட்டாக டீட்டெயில் எல்லாம் வச்சிருக்கிறார்.
சொல்லுவோம்.
கிட்டத்தட்ட எண்ணூற்றி எட்டு குடும்பத்தின் காணியின் டீட்டெயிலேருந்து முழு விவரமும் இங்கே இருக்குது. இப்போ இதில் கேட்குற கேள்விகளும் சரி கமெண்டுகளும் சரி, யார் இவர் யார் நீங்கள் என்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. முக்கியமாக வந்து அதுக்கான விளக்கத்தை நீங்கள் இந்த இடத்துல சொல்லணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த இப்படியான ஒரு டீட்டெயில் இங்கே போனாலும் கிடையாது. ஏன்டா ஆகக்கூடிய ஒரு அரசு திணைக்களங்கள்லாம் எங்கேயாச்சும் போனால் இருக்கு பண்ணிக்கிறேன், நாங்கள் அந்த திணைக்களத்தில் இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நான் பார்த்தா அவருடைய மே மேசையில் வந்து ஒரு ஃபைல் கட்டே கிடக்கு இவ்வளோ தூரத்துக்கு. அந்த ஃபைல் கட்டை என்ன சம்பந்தமானது முக்கியமாக வந்து நீங்கள் யாருன்றது வந்து இந்த மக்கள் வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க.
அது
அவர்களுக்கான விளக்கம் என்ன, நீங்கள் யாரு?
நான் வயாவிளானிலே குடும்ப சிட்டியிலே பிறந்த நான். என்னுடைய திருமணம் வயாவிளானிலே உள்ள ஒரு பெண்ணைத்தான் நான் திருமணம் செய்து கொண்டேன். நான் படிக்கவில்லை. மூன்றாம் வகுப்பு வரைக்கும் இந்த பலாலி சாதனா பாடசாலையிலே நான் மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படித்த நான். கடவுள் கல்வி எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு சாதாரண குடிமகன். ஆனாலும் இந்த வயாவிளான் பகுதியிலே சிறார் முதல் பெரியோர் வரை எல்லாரோடும் நான் நன்றாக பழகி இருக்கின்றேன் உத்தியோக ரீதியாக. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் எங்களுக்கு ஒரு இஎஸ் இருந்தவர் உலகநாதன் ஐயா, அவரோடும் பழகி இருக்கின்றேன். அவருடைய மகன் சந்திரகுமார், அவர் இப்பொழுது திரைசேரியின் ஆய்வாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவரோடும் பழகி இருக்கின்றேன். ஆகவே நாங்கள் சமூகத்தில் என்னாலான பங்குகளை எல்லா வகையிலும் என்னால் முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் இந்திய இராணுவம் வந்தவுடனே வயாவிளான் விடு விடு விடுபட்டுடுது. இந்த வீட்டு கதவை கொண்டு அந்த வீட்டில் வச்சுருந்தாங்க, இங்கே இருந்த அலுமாரியை கொண்டு வேறு இடத்த போட்டிருந்தாங்க. இப்படியே எல்லா இடமும் பரவப்பட்டிருந்த சாமானை கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக என்னுடைய சொந்த வாகனத்திலேயே இந்த சந்திரகுமாரன் தலைமையில் அமிர்தலிங்கம், தவராசா, அதில் வெளிநாட்டில் இருக்கிறார், அமிர்தலிங்கம் இங்கே இருக்கிறார், இப்படியானவர்களோட ஒன்று கூலி ஒன்றும் வேண்டாமல் நானும் சேர்த்து ஏற்றி கொண்டு உலகநாதர் ஐயா வீட்டை வச்சு அவைய வேண்டிய அடையாளம் கண்டு கொடுக்கப்பட்டது. நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சமூகங்களில் பணியாற்றி கொண்டு வாரோம். சரியானதை சரியானது என்று சொல்லுவோம், தவறானதை தவறானது என்று சொல் சொல்கிறோம். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி விட்டாலும் சரி, என்னுடைய மனதுக்கு பட்டதுகளை தான் சொல்கிறோம். என்னை பற்றி ஒருவித சந்தேகமும் இல்லை. என்னை பேட்டி எடுப்பவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் யார் நீங்கள் யார் என்று சொல்லி கேட்கிறேன். இந்த பேட்டிகளுக்கு பிறகு என்னோட தொடர்பில் இருக்கிறவர்கள் ஜெர்மனியிலிருந்து ஒருவர் இருக்கின்றார், அவரும் அடுத்து என்னோட கதைக்கிறார், மானிடவியல் பேராசிரியர் தனபாலன். அவர் என்னை தன்னுடைய குருவாக நினைத்து தான் கிழமையில் ரெண்டு நாளைக்கு கதைக்கிறார். என்னிடம் நிறைய ஆலோசனைகள் கேட்கிறார். இது எனக்கு அந்த என்னென்று இதை விமர்சிக்கிறேன்னு தெரியவில்லை. இரண்டாவது, கனடாவிலே இருந்து சிதம்பரநாதன் என்கின்ற ஒரு பத்தி எழுத்தாளர், வீரகேசரி வாரமலரிலே கட்டுரைகளை எழுதுகிறவர், அவரும் என்னுடைய தொடர்பு கொண்டு, அவர் மட்டக்களப்பு களுதாவளையை சேர்ந்தவர், யாழ்ப்பாணத்தில் திருமணம் செய்தவர். அவரும் பல நல்ல காரியங்களையும் செய்து நான் சொல்கின்ற விடயங்களையும் சரியானதை சரியானவை என்று சொல்லி சமூகத்திலே இப்படியானவர்கள் பணியாற்ற வேண்டும், உங்களை போன்றவர் கட்டாயம் தேவை என்று என்று சொல்கிறதாலே எனக்கு ஒரு உந்து சக்தி ஏற்படுது. வயது போனாலும் நாங்கள் கடைசி காலத்தில் என்றாலும் எங்களுடைய சமூகத்துக்கு பல பேர் என்னை அரசியலுக்கு ஏன் வரவில்லை என்று கேட்கிறார்கள்.
கமெண்டில் முக்கியமாக இருக்குது. இப்போ வர இந்த உங்களுடைய பிரதேச சபை தேர்தலாலும் சரி, வடமாகாண சபை தேர்தலாலும் சரி, உங்களை நிற்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது வந்து கமெண்டில் இருக்கு.
இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் முன்னர் ஒரு இதிலும் சொல்லியிருக்கேன், என்னுடைய அறிவிலே அரசியல் என்பது சமூக பொருளாதார ஒரு ஆய்வு. சமூகத்திலே நானும் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கின்றேன். சமூகத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றுக்கும் முகம் கொடுக்கின்றேன். எங்கு அநீதி நடந்தாலும் அந்த இடத்திலே என்னை காணலாம்.
அதற்கு நான் ஒரு காலத்திலும் பயந்தோ ஒதுங்கியோ போன ஒரு ஆள் அல்ல. நாங்கள் நிறைய இடம்பெயர்வுகளை சந்தித்திருக்கிறோம், நிறைய பொருளாதாரங்களை இழந்திருக்கின்றோம். திரும்பவும் ஜீரோவில் இருந்து வாழ்க்கையை ஆரம்பித்து நாங்கள். ஆனாலும் நான் சமூகத்திலிருந்து ஒதுங்கவில்லை, ஒரு சாரருக்கு சார்பாகவும் வாழவில்லை. சமூகத்திலே வந்து உண்மைகளை சொல்கிறேன். என்னுடைய முதலாவது பேட்டியிலேயே ஒருவர் போட்டிருந்தார், இவர் பொய் சொல்கிறார், பிரக்கராசி என்று அங்கே ஒருத்தரும் இருக்க இல்லை, ராஜநாயகம் என்று அப்படி ஒருத்தரும் இருக்க இல்லை, அவைக்கு ஓ அவை அவைக்கு நேரு குடும்பத்தோட தொடர்பு இல்லை, இவர் முழுக்க கூறுவதெல்லாம் பொய் என்று சொல்லி சொன்னார்.
அந்த புத்தகம் முதலான இருக்குன்னு நான் எடுத்துட்டேன்.
எனக்கு அந்த டைம் மனம் ரொம்ப குழம்பினது. ராசநாயகம் பிரபந்தம் என்கின்ற நூலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலே இருந்து மயிலிட்டி கிராம சபைக்கு அவர் சேமனாக இருந்திருக்கின்றார். வயாவிளான் மத்திய கல்லூரியிலே அவருக்குரிய சிலை இருக்கின்றது. இது மீள்பதிப்பு செய்திருக்கிறார் அவர் எழுதிய நூலை. இதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டிலே இருந்து அவர் சேமனாக இருந்தன்றது இதிலே பதியப்பட்டிருக்கின்றது. அவர் சேமனாக இருந்த காலத்திலே தான் எலிசபெத் மகாராணியும் எடின்பரோ கோமகனும் பலாலி விமான நிலையத்துக்கு வந்தவர்கள். ஆகவே ஆதாரம் இல்லாமல் ஒன்றையும் நான் சொல்பவன் அல்ல. விமர்சிக்கிற நீங்கள் எப்படியும் விமர்சித்து கொள்ளுங்கோ. இந்த யூடியூபர் தொடக்கத்தில் வரைக நான் சொன்னேன்னா, நான் ஆதாரம் இல்லாமல் ஒரு காரியத்தையும் நான் சொல்ல மாட்டேன். சிலது நான் சொல்கிற டேட்டுகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். என்னென்று சொன்னால் நான் பதிஞ்சு வச்சு சொல்கிற ஒரு ஆள் அல்ல. நான் என்னுடைய மண்டைக்குள்ளே வச்சிருக்கிறத தான் சொல்கிறேன். இப்போவும் அதுகளை தான் நான் சொல்கிறேன். ஆகவே இப்போவும் சொல்கிறதுக்குரிய ஆதாரங்கள் இந்த காணி இதில் வந்து இன்னும் ஒன்றை நான் வயாவிளான் மக்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறது என்று சொன்னால், வ வயாவிளானில் வாழ்ந்த பற்றிக் என்று சொல்லி அவர் யுஎன்ஓவில் வேலை செய்தவர். யுஎன்ஓவில் வேலை செய்து ஒரு நல்ல தரமான அதிகாரியாக அங்கே இருக்கையில் இந்த கொன்றாஸ் கிளர்ச்சியாளர்கள் அவர்கள் இந்த யுத்தம் சம்பந்தமாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு யுஎன்ஓவிலேருந்து போன பதிமூன்று பேர்கள் பதிமூன்று பேர்களுக்கும் தலைமை தாங்கி போனது இந்த பற்றிக் ஆனந்தராயா. அமெரிக்கா ஆதரவோடு போனவர், அந்த சமாதான குழுவை சந்திக்கிறது, சமாதானம் ஏற்படுத்த போனவர். அந்த கொன்றாஸ் கிளர்ச்சியாளர்கள் இவர்கள் போன விமானத்தை தவறுதலாக இவை என்று தெரியாமல் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். அவ்வளோ பேரும் அங்கே அதிலே மரணித்தவர்கள். அந்த அவைக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அந்த கொன்றாஸ் கிளர்ச்சியார்கள் ஒரு பக்கமும் மறுபக்கத்திலே யுஎன்னிலே இருந்தவர்களும் ஒரு பக்கமாக என்று அஞ்சலி செலுத்திய படங்கள் என்னிடம் இருந்தது. பிறகு நான் இடம்பெயர்ந்ததுகளில் எல்லாத்தையும் கையை விட்டுட்டேன். அவர்களுடைய குடும்பத்துக்கு உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போகக்கூடிய வசதியை யுஎன் செய்து கொடுத்திருந்தது. அவருடைய வீட்டுக்காரியும் பிள்ளைகளும் ஆஸ்திரேலியாவில் வாழ்கிறார்கள். அவரிடம் நிறைய பேர் இங்கே காணிகளை ஈடு வைத்திருந்தவர், ஒரு முப்பது முப்பத்தைந்து பேர்களுக்கு மேல். நான் என்னுடைய கிளப்பில் நான் செயலாளர், அமுதலிங்கம் தலைவர், அமுதலிங்கம் நானும் அவை இந்த இடத்துக்கு போய் சிலாலையில் போய் அவை இந்த சொந்தக்காரரை பிடிச்சி அவை இந்த நம்பரை வேண்டி அவோட காய்ச்சினாங்க. நான் சொன்னேன், கிளப் நாங்கள் பொறுப்பு, நீங்கள் அந்த காணிகளை அவைக்கு கொடுங்கோ, நாங்கள் நஷ்ட ஈடு கொடுக்க கூட காசை தரலாம், வேண்டி தருவேன், நாங்கள் கிளப்பால் வேண்டி தருவோம். அவை எல்லாம் மூமெண்ட் இருக்கிறோம். இது நாங்கள் எங்களோட சமூக ரீதியாக செய்கின்ற காரியங்கள். இது என்னுடைய தகுதிக்கு மீறின காரியங்கள். எனக்கு கல்வி அறிவு இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரியாதே நான் இதுக்கு போவான்ட்டு நான் நினைக்க இல்லை. நான் நிறைய விடயங்களில் உதாரணத்துக்கு பேராசிரியர் சிவலிங்கராஜா ஒரு வகுப்பு நடத்தினவர், நிறைய படித்த ஆட்களுக்கு அதுக்குள்ளே நான் படிக்காத ஒரு ஆள் நானும் இருந்தேன்.
நீங்கள் ஏன் இப்போ படிக்கலை?
படிக்கிறதுக்கு கடவுள் தரையில் எனக்கு என்னுடைய கஷ்டம், என்னுடைய அம்மா சின்ன இறந்துட்டா, நான் மூன்றாம் வகுப்பு படிக்கைகளில் இறந்த
ஆனால் படித்தவருக்கு கூட இவ்வளோ லிஸ்ட் எடுத்து வைக்க முடியாது மக்களே.
இல்லை. அதில் ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால், நான் உலகத்திலே முதல் விரும்புகிற தலைவர் காமராஜர். அது அண்ணாதுரை எம்ஜிஆர் கருணாநிதி எனக்கு விருப்பம் இல்லாதவரால் அண்ணாதுரை எம்ஜிஆர் நான் விரும்பினாலும் கூட இந்த படிக்காத ஒரு கர்ம வீரர் என்றது காமராஜர், அவர் மாதிரி ஒருத்தர் காண்றது அரிதானது.
ம்
ஆகவே என்னையில் சந்தேகப்பட்டு இவர் யார், இவர் எதுக்கால வந்து சொல்கிறார், என்னத்துக்கு சொல்கிறார் என்றது நிவர்த்தியாக நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்.
ஓகே, அப்போ இதுதான் இவர் தான் நீங்கள்.
என்னுடைய என்னுடைய நிலை இதுதான்.
இப்போ உங்களுக்கான கேள்விக்கான சந்தேகத்துக்கான பதில் வந்து கிடைச்சிருக்கு. முக்கியமாக முழுமையான ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு விளக்கமான ஒரு காணொலியை தந்திருக்கிறார். ஓகே உறவுகளை, நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோமா?
ஓ நம்முடைய ஏனென்றால்
இந்த காணொலியை இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோம். அடுத்த காணொலியில் இப்போ நாங்கள் இன்னும் மேலதிகமாக கதைக்க நிறைய வேண்டியிருக்கு. தொடர்ந்து இந்த காணொலியில் இனி வந்து கொண்டே இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் நிமிடம் போக நிறைய போனோன்னா நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு குறைஞ்சிருவீங்க. அதனால் வந்து அடுத்த காணொலி அடுத்த பாகத்தில் நாங்கள் வந்து சந்திப்போம். முக்கியமான ஒரு கருத்தோட காணொலியோட தான் நாங்கள் வாரம். வாங்க அடுத்த காணொலியில் சந்திப்போம். நாங்கள் மறக்காமல் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக மறக்காம வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்ன மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நேரடியாக நீங்கள் வந்து ஐயாவோட கதைக்கோணும்னு சொன்னாலும் அவருடைய ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் பத்தில் கமெண்ட் பாக்ஸில் வந்து முதலாவதாக பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அவருடைய நம்பருக்கு கூட தொலைபேசி அழைப்படுத்து எப்போ என்னாலும் உங்களுக்கு எடுக்கலாம் தானே?
எடுக்கலாம்.
ரைட், ஃப்ரீயாக தான் இருக்கா. நீங்கள் எப்போ நான் எடுத்து கதைக்கலாம். ஓகே ரோலே, அடுத்த காலையில் நான் உங்களை வேலைக்கு வெகு சீக்கிரம் வந்து ஐயாவோட நான் சந்திக்கிறேன். பாய் ரோலே.